N sixty news பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமது பகுதி வெற்றி விநாயகர் ஆலயத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வீதி உலா திருவிழா மிகச் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அதற்கான முகூர்த்த கால்கோள் விழா இன்று நமது வெற்றி ஆலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்று காலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை விநாயகர் பிரதிஷ்டை செய்து வெள்ளிக்காப்பு அலங்காரம் செய்து கணபதி ஹோமம் செய்து சிறப்பான முறையில் அன்னதானம் செய்யப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி மறுநாள் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து திருவிளக்கு பூஜை சிறப்பான முறையில் இருநூற்றி ஐம்பது மகளிர் அமர்ந்து கோலாகலமாக நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் சிறப்பு அன்னதானம் நடைபெற்று மகளிர் மட்டும் பங்கு பெறும் சிறப்பானதொரு பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. மறுநாள் முப்பதாம் தேதி சென்னை குழுவினர் சார்ந்த ஒரு இன்னிசை நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற உள்ளது. முப்பத்தி ஓராம் தேதி ஐந்தாம் நாள் விசேஷமான சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆயிரத்தெட்டு குழு கொழுக்கட்டையின் படையல் முடிந்து வெற்றி விநாயகர் வீதி உலா சிறப்பான முறையில் கோலாகலமாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் விழா மிகவும் சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த வெற்றி விநாயகர் இந்த பகுதியினுடைய மிக முக்கியமான கடவுள். அனைத்து பக்தர்களும் வியாபாரிகளும் பொதுமக்களும் அவருடன் அவருடன் வந்து வேண்டும் போது வெற்றியை மட்டுமே தரக்கூடிய தரக்கூடியவர் அவர். இப்பகுதியின் ஊர் திருவிழாவாக இந்த திருவிழா முப்பத்தி ரெண்டு ஆண்டு ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவுக்கு உபயோகம் செய்யும் உபதாரர்களுக்கும் இந்த திருவிழா ஒருங்கிணைந்து நடைபெற எங்களுடன் பணியாற்றி கொண்டிருக்கிற வெற்றி விநாயகர் விழா கமிட்டி சகோதரர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
N sixty news பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.